My children ஃபவுண்டேஷன்லேருந்து சிறப்பு குழந்தைகளை இங்கே வர வச்சிருக்கோம். அந்த சிறப்பு குழந்தைகளை அவங்க குடும்பத்தோட மேடைக்கு ஏற்றி நம்மளுடைய வித்யா கார்த்தி அவர்களினுடைய அஹ், அறக்கட்டளையின் சார்பாக ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்கத்தை அவர்களுக்கு நம்ம அவங்களுடைய கல்விக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்கும் நம்ம கொடுக்க விருப்பப்பட்டிருக்கோம். ஸோ my children foundation ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இதை நடத்தக்கூடியவங்க ஃபேமிலியை சேர்ந்த பெண்மணிகள். இவங்க தெரப்பி பண்ணக்கூடியவங்க, சிறப்பு குழந்தைகளுக்கு வீடு தேடி போய் தெரப்பி பண்ணி அதன் மூலம் வருமானம் ஈட்டக்கூடியவங்க. அப்படி ஒரு குழந்தைக்கு தெரப்பி பண்ணும்பொழுது இந்த மாதிரி பணம் கொடுக்க முடியாத எத்தனை சிறப்பு குழந்தைகள் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் யார் தெரப்பி பண்ணுவான்னு யோசிச்சு இதுல வர வருமானத்தை பணம் கொடுக்க முடியாத சிறப்பு குழந்தைகளுக்கு இலவசமா தெரப்பி பண்ணி இவங்க செஞ்சிருக்க சாதனை என்னன்னா, அவரவர் வேலையை அவரவர் செய்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தயார் பண்ணது இல்லாம ஒவ்வொருத்தருக்கும் கைத்தொழிலை கத்து கொடுத்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அஹ் இவங்க தனியா ஒரு வீடு எடுத்து அதுக்கு வாடகை கொடுத்து இப்ப முழுவதுமா அந்த பணியில வந்து ஈடுபட்டிருக்காங்க. என் அன்பு சகோதரி, இவங்களுடைய சகோதரன், சகோதரனுடைய மனைவி, இவங்களுடைய சகோதரி தானம்மா, சகோதரி ஒரு சிறப்பு குழந்தை. இவங்க திருமணமாகி வந்து இணைந்த பிறகு இந்த மாதிரி ஒரு விஷயம் நீங்க செய்யறீங்கன்னா என்னுடைய பங்கும் அதுல இருக்குன்னு மருமகளும் இணைஞ்சு இந்த வேலையை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அஹ் இன்னொன்னு என்னன்னா, பொதுவா சிறப்பு குழந்தைகள் கொலுக்கு கூட்டிட்டு போக பயப்படுவாங்க. ஏன்னா அங்க போய் சத்தம் போட்டுருவாங்களோ அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் பயப்படுவாங்க. அதுக்காகவே தொடர்ந்து ஏழு வருஷமா கொலு வச்சுக்கிட்டு வராங்க. அவங்க அந்த ஹோம்லயே கொலு வச்சு அதை பராமரிக்கக்கூடிய எல்லா வேலையும் இந்த சிறப்பு குழந்தைகளே பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய ஒரு விஷயம். My children foundation Thirumullai வாயில்ல இருக்கு. தெரியாத இடங்களுக்கு நம்மளுடைய உதவிகள் போய் சென்றதுன்னா அதுதான் உண்மையான உதவியா இருக்கும். ஒரே இடத்துக்கு பணம் செல்வதை விட தேடி தேடி இந்த மாதிரி இடங்களை கொண்டு வரணும்.